வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இந்த நாள்ல, இயேசுநாதர் பிறந்த நாள்ல உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம ஐயா சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இயேசுநாதருடைய அவருடைய ஆசீர்வாதம் தான். உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இப்படி ஒரு அமைப்புனா அது அவரு அவர் தான், அவர் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணாரு. நேற்று நை ஈவினிங் தான் கன்ஃபார்ம் பண்ணாரு சந்தையாகு சார். இந்த மாதிரி நாளைக்கு பெருங்காவூரில் ஒரு நி- நிகழ்ச்சி இருக்கு, நம்ம கிறிஸ்துமஸ் அஹ், கொண்டாட்டம், அதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாரு. ஆனால் எனக்கு ஒரு வேற வேற ஒரு வேலை இருந்தது. அது வந்து இங்கே வர்றதுக்காக அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு அந்த வேலை. அஹ், இந்த இடத்துக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு ஏற்பாடு ஏற்பாடு பண்ண சந்தையாகு சாருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கும் போது உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா கை தட்டலாமே, ஜாலியா இருக்கலாமே. அதாவது நம்ம வந்து ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம டென்ஷன் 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 ஏதாவது ஒரு வேலை டென்ஷன் இருப்போம். ஆனா இந்த மாதிரி ஒரு விழாவில் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது நம்ம மெயின் மனசு ரிலாக்ஸா வச்சுக்கணும், நம்ம என்ஜாய் பண்ணணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக அமெரிக்காவில் வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நீங்க ஜாலியா இருங்க, கை தட்டுங்க. ஏன்னா நீங்க கை தட்டி உற்சாகமா சிரிச்சீங்கன்னா இந்த பிபி சுகரு இதெல்லாம் காணாம போயிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நேரம் கிடைக்கும் போது நம்ம வேலை வேலைன்னு டென்ஷன் போயிட்டு இருப்போம். அதை தாண்டி இந்த மாதிரி இடம் வரும்போது நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய திரைப்படங்கள் பார்த்துருப்பீங்க. வடிவேல் சார் கூட நிறைய காமெடி பண்ணியிருக்கேன். லாரி டிரைவரா வருவேன், போலீஸா வருவேன், திருடனா வருவேன், கலைத்துறை அமைச்சரா வருவேன். இந்த மாதிரி நிறைய வடிவேல் சார் கூட ஒரு முப்பது நாற்பது படம் பண்ணியிருக்கேன். நிறைய காமெடி நீங்க பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கேன். Tamil super star Rajinikanth, Telugu super star Chiranjeevi, Kannada super star Shivarajkumar, Indian super star Shahrukh Khan, நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி மாற்றுத்திறனாளித்துறை சார்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் டிசம்பர் மூணாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி பிரதிபா பாட்டீல் கையில தேசிய விருது வாங்கியிருக்கேன், நேஷனல் அவார்டு.
அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த உயரத்தை வச்சுக்கிட்டு நம்ம சில விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய கவலைப்பட்டிருக்கேன், அழுதுருக்கேன். ஆனா அதை தாண்டி இறைவன் ஒரு விஷயத்த பண்றாருன்னா கண்டிப்பா பிளஸ் மைனஸ் இருக்கும். இங்க இருக்கிற எல்லா மனிதருக்கும், என்ன மட்டும் சொல்ல, என்ன மட்டும் கிடையாது, நான் உயரத்துல வந்து அப்படி இப்படி இருக்கலாம், ஆனா நார்மல் மனிதனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிளஸ் மைனஸ் கண்டிப்பா இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம மைனஸ் தூக்கி அப்படி குப்பையில போட்டுட்டு பிளஸ் மட்டும் நமக்கு என்ன வரும் அதை மட்டும் எடுத்துட்டு நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே போகணும். நம்ம கடமையை செய்யணும். இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களுடைய கடமை செஞ்சா அவருக்கு உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அந்த இறைவன் பார்த்துக்குவார். அந்த மாதிரி தான் நான் என்னுடைய வாழ்க்கையில நான் போயிட்டு இருக்கேன். நான் எங்கேயோ ஒரு கிராமத்துல, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகில ஒரு கிராமத்துல பிறந்தேன். நான் இந்த மாதிரி குள்ளமா படிச்சுட்டான் கடவுள் அப்படின்னு நான் அங்கேயே சுத்திட்டே இருந்தேன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியாது. அதனால நம்ம மைனஸ் தூக்கி போட்டு ப்ளஸ் மட்டும் எடுத்துட்டு நீங்க பாட்டுன்னு உங்களுக்கு என்ன ரூட்டோ என்ன, இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் வந்திருக்காங்க, எல்லாமே நல்லா படிக்கணும், நல்லா போகணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கோ அதை மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பாட்டு பாடுவீங்களா, டான்ஸ் ஆடுவீங்களா, எல்லாமே டான்ஸ் சூப்பராக பண்ணாங்க, எல்லாமே அருமையாக டான்ஸ் ஆடினாங்க. அதாவது நம்ம என்ன பர்ஃபெக்டாக இருக்கணும்னு முடியல, அந்த சாங்க்கு அந்த சாங்க்கு தகுந்த டைம் கூட அந்த அதுவே நம்ம உடம்பு அதுவே தானே அந்த ரிதம்ஸ் எல்லாமே போகும். அது வந்து நம்ம நம்ம ஸ்டைலில் பண்ணிக்கலாம். ரொம்ப சந்தோஷம், நல்லா ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிட்டு நான் உங்ககிட்ட இருந்து விட போறேன். ஏன்னா இப்போ மேஜிக் ராதிகா அவங்க மேடம் வந்திருக்காங்க, சாந்தி கணேஷ் அவங்களும் நடிக்க நிறைய சீரியல் படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாம் விஐபி ஐயாக்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அடுத்து அடுத்து ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் உங்ககிட்ட விட போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிறது வந்து கே கே நகர் பகுதி, எம்ஜிஆர் நகர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கேன். உலகத்திலே இந்த மாதிரி யாருக்கும் அமையாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம சந்தியாக சார் சொன்னேன், எம்ஜிஆர் நகர் என்னுடைய தெரு பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? சொல்லாமா? இயேசு நகர் ஆலயம் தெரு. நான் இருக்கிறது நான் இருக்கிற தெரு பேர் வந்து இயேசு நகர் ஆலயம் தெரு. ஒரு சின்ன சர்ச் இருக்காங்க, அதனால அந்த தெரு அப்படி உருவாக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பேர்லேயே இருக்குது, இயேசுநாதர் பேர்ல இருக்குது. எனக்கு எம்ஜிஆரும் ரொம்ப பிடிக்கும், இயேசுநாதரும் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய எந்த கோயிலுக்கு எந்த ஏரியா போனாலும் நான் இயேசுநாதர் ஆலயத்துக்கு எல்லாமே போவேன், எல்லா சர்ச்சும். நான் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு நினைக்கிறேன், மைசூர்ல ஒரு ஷூட்டிங், கன்னட படம் கிந்தர ஜோகின்னு ஒரு படம். நாங்கள் ஷூட்டிங் அங்கே இருந்தோம்னா எதிரிலே சர்ச்சு. டெய்லி அந்த சர்ச்சில் சாமி கும்பிட்டு தான் ஷூட்டிங்கே நான் அட்டன் பண்ணுவேன். அதனால வந்து நான் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் நான் எல்லா இடத்துக்கும் போவேன். அதனால இயேசுநாதர் தெருவில் தான் நான் வாழ்ந்துருக்கேன். அதனால இருபத்தி நாலு மணி நேரம் என் மனசுல இயேசுநாதர் தான் இருக்காரு. அதனால எனக்கு எம்ம அதாவது ஜாதி மதம் மொழி இதெல்லாம் தாண்டி ஒரு